உங்களுக்கு 6ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சமாகிறார். 6ஆம் இடம் என்பது என்ன? 6ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்திலே குரு பகவான் 2 கூடியவர் உச்சமாகிறார். 2 கூடியவர் 6ல் மறையிறதே ஒரு தப்பு. இதில் அவர் உச்சமாகிறது இன்னும் மோசம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10 குரு பார்க்கிறாருங்க, தொழிலை பார்க்கிற குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் 9ஆம் பார்வையாக. ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது குரு பகவான் ரெண்டை பார்க்கும்போது 2ல் ஏற்கனவே சனி பகவான் இருக்கார். அவரை குரு பகவான் பார்க்கிறார். சனி ஏற்கனவே வக்கரம் பெற்று பணத்தை, மிகப்பெரிய பணத்தை தருவார்னு நான் சொல்லியிருந்தேன். 12 கூடியவர் ரெண்டாம் வீட்டில் வரும்போது பண மழையில் நனைய போறீங்கன்னு சொன்னேன். ஸோ அதை குரு வேற பார்த்து இன்னும் ரீகன்ஃபார்ம் பண்ணுறார். உங்களுக்கு 200% பணம் வரப்போகிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிச்சாரமாக செல்லுகிறார். இதுதாங்க குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி தான் இது. அடுத்த வருடம் மே மாதம் நடக்க வேண்டிய குரு பெயர்ச்சி ஒரு முன்னூட்டமாக இந்த அக்டோபர் மாதமே நடக்கிறது. ரொம்ப தூரம்லாம் கிடையாது. அக்டோபர் மாதம் ஆரம்பித்த குரு பெயர்ச்சி டிசம்பரோட ஃபர்ஸ்ட் வீக்லலாம் திரும்ப குரு ரிட்டர்ன் பேக் டு மிதுன ராசிக்கே வந்துடுறார். மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு சென்ற குரு மீண்டும் மிதுனத்துக்கே வந்து விடுகிறார். இருந்தாலும் இந்த ஒரு மாதம் குரு பகவானுடைய பெயர்ச்சி அடுத்த பொசிஷனுக்கு கடகத்திற்கு செல்லுகிறது. இதில் என்ன ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னா, கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறுகிறார். அப்போது இந்த ஒரு மாதம் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, குரு பகவானுடைய உச்ச பலன்களை அனுபவிப்பீர்கள். அவருடைய அருளாசி கிடைக்கப் பெறுவீர்கள். 2 கூடையவனா பணம் கொட்டும், 5 கூடையவனா குழந்தை, 7 கூடையவனா திருமணம். நீங்கள் எந்த உங்கள் ராசிக்கு குரு பகவான் எந்த ஸ்தானத்திற்கு அதிபதியோ அந்த பலன் double the time, triple the time உங்களுக்கு கிடைக்க போகிறது. அவ்வகையிலே யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்க போகிறது, யார் யாரெல்லாம் சூப்பராக இருக்க போகிறோம் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். எப்பொழுதும் குதூகலமாக இருக்கும் கும்பராசிக்காரர்களே, இது என்ன புதுசாக இருக்குது இந்த டைட்டிலு? ஆமாம், நீங்கள் நான் சமீப காலமாக பார்க்குற கும்பராசிக்காரங்க ஒரே குதூகலம் தான். ராசியில் ராகு வந்தாலும் ராகு வந்தார், எனக்கு ராசியிலே ராகு. சரி, சொல்லி சொல்லி தப்பு பண்ணுறீங்க. ராசியில் ராகு வந்தால் என்னமோ ஒரே ஜாலி தான் சார். குடும்பம், வாழ்க்கை, எப்போ பார்த்தாலும் இவங்களை கூப்பிட்டு போய் ஸ்கூலுக்கு விட்டுட்டு சாயந்தரம் ஆனால் கூப்பிட்டு வந்துட்டு ஒய்ஃபை கூப்பிட்டு போய் பார்க்கில் சுற்றி வாக்கிங் போயிட்டு சுண்டல் தின்னுக்கிட்டு இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா சார்?
அப்போ எது சார் வாழ்க்கை? வாழ்க்கை வேற சார். ஓஹோ. ஸோ அப்போது இந்த கும்பராசிக்காரர்கள்லாம் குதூகலத்துக்கு முயற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. சரி, சந்தோஷம். உங்களுக்கு 6ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சமாகிறார். 6ஆம் இடம் என்பது என்ன? 6ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்திலே குரு பகவான் 2 கூடியவர் உச்சமாகிறார். 2 கூடியவர் 6ல் மறையிறதே ஒரு தப்பு. இதில் அவர் உச்சமாகிறது இன்னும் மோசம். அப்போ என்ன ஆகும்? கும்பராசிக்காரர்களுக்கு தனப்பிராப்தி என்பது தடைபடுகிறது. வேலை கிடைக்க போகுது. முக்கியமாக 6ஆம் இடம் என்பது என்ன? 6ஆம் இடத்திலே குரு பகவான் 2 கூடியவர் உச்சமாகும் பொழுது, 6ஆம் இடத்துல உச்சமாகும் போது தன லாபங்கள் கிடைக்கிறது. தனலாபங்கள் கிடைக்கிறது, வேலை கிடைக்கிறது, உடல் வியாதிகள் எல்லாம் சரி பண்ணுறார், கண்ணு சம்பந்தப்பட்ட தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி பண்ணுறார். குரு பகவான் உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும். 6ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், தொழிலை கொடுக்கிறார், வேலையை கொடுக்கிறார், இதெல்லாம் பண்ணுறார். இருந்தாலும் 6ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். குரு மறையக்கூடாது. 2, 10, 11 கூடியவர் மறையும் பொழுது பண விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பெருசாக எதுவும் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் மாட்டிப்பீங்க. யாருக்காவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அது ரிட்டர்ன் வர்றது ரொம்ப பெரிய டஃப் ஆகிடும். அது மட்டும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10 குரு பார்க்குறாருங்க, தொழிலை பார்க்குறார், வேலை. நான் தான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், கும்பராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்க போகுது, உத்தியோகத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதே மாதிரி குரு பகவான் 12ஐ பார்க்கிறார், சுப விரயங்கள் ஏற்பட போகிறது. வீடு கட்ட போறீங்க கும்பராசிக்காரர்கள். கடை வச்சுருந்தீங்கன்னா கடையை விரிவாக்கம் பண்ணுவீங்க, வீடு வச்சுருந்தா வீடை விரிவாக்கம் பண்ணுவீங்க. எதாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து 12ஆம் வீடு என்பது சுப விரயங்கள். சுப விரயங்களை இந்த குரு பகவான் தருகிறார். அடுத்து குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் 9ஆம் பார்வையாக. ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது குரு பகவான் ரெண்டை பார்க்கும்போது 2ல் ஏற்கனவே சனி பகவான் இருக்கார். அவரை குரு பகவான் பார்க்கிறார். சனி ஏற்கனவே வக்கரம் பெற்று பணத்தை, மிகப்பெரிய பணத்தை தருவார்னு நான் சொல்லியிருந்தேன். 12 கூடியவர் ரெண்டாம் வீட்டில் வரும்போது பண மழையில் நனைய போறீங்கன்னு சொன்னேன். ஸோ அதை குரு வேற பார்த்து இன்னும் ரீகன்ஃபார்ம் பண்ணுறார். உங்களுக்கு 200% பணம் வரப்போகிறது, பண மழையில் நனைய போகிறீர்கள். உங்களுக்கு ரெண்டாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். குரு ரெண்டாம் இடத்தை பார்த்து பண மழையை கொட்ட போகிறார். அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டாம் இடம் என்பது படிப்பு. கும்பராசிக்காரர்கள் படிப்பு, ஐஏஎஸ் படிக்கிறேன் சார், ஐபிஎஸ் படிக்கலான்னு இருக்கேன் சார், நான் அது பண்ணுறேன் சார், இதை பண்ணுறேன் சார், உங்களுடைய படிப்பெல்லாம் பயங்கரமாக வரும். நுழைவுத் தேர்வுகளில், போட்டித் தேர்வுகளில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நீங்கள் தான் ஃபஸ்ட் ப்ரைஸ். இந்த சொல்லுவாங்க பாருங்கள், ஃபஸ்ட் ப்ளேஸ், இந்த டாப்பர் மார்க், அந்த அந்த இந்த டாப்பர் ரேங்க் உங்களுக்கு தான் கிடைக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. உங்கள் டைம் எல்லாம் சூப்பராக இருக்குது. குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் you are in a very good place.
ஆறில் இருக்கக்கூடிய குரு பகவான். அதே மாதிரி ஆறாம் இடம் என்பது வியாதி, கடன், கஷ்டம்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், வேலை கிடைக்கும்னு. அந்த மாதிரி வியாதி சரியாகும். ரொம்ப நாளாக பிரச்சனை சார், வயிற்றுல என்ன பிரச்சனைனே தெரில, வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்குது, போய் ஸ்கேன் எடுத்தாலும் அதில் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. எந்த டாக்டர்கிட்ட போனாலும் அங்கே அந்த டாக்டர் இன்னொரு டாக்டருக்கு எழுதி கொடுக்குறாரு, அந்த டாக்டர் இன்னொரு டாக்டருக்கு எழுதி, என்ன வச்சு தொழில் பழகுறாங்க சார். உலகத்திலேயே பெரிய கஷ்டம் எதுன்னா, நீங்கள் இந்த ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்குறது நல்லது. இந்த டியூட்டி டாக்டருங்கள்லாம் பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, பல பல ஹாஸ்பிட்டலில் டியூட்டி டாக்டரே ட்ரைனி தான். பல டாக்டரை போய் பாருங்கள், நீங்கள் போய் சும்மா கேளுங்களேன், எனக்கு ஒரே ஜலுப்பாக இருக்குது, ஒரே சளி வருது, ஒரே ஜுரமாக இருக்குது, this very big problem, we need to find what, உங்களுடைய லிவருக்குள்ளே என்ன இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அப்புறம் சென்று பசங்களா, அப்புறம் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு வீட்டில் போய் தூதுவளை கச்சாயம் வச்சு குடித்தா சரியாக போயிடும். உங்கள் அம்மாவே திட்டுவாங்க, இது ஒரு மேட்டர்னு இதுக்கு டாக்டர்கிட்ட வேற போனேன். நிறைய டாக்டருங்க இன்றைக்கி நம்மளை வச்சு அவங்க கற்றுக்குறாங்க. கற்றுக்கிட்டா கூட பரவாயில்ல சார், எனக்கெல்லாம் வெக்கத்தை விட்டு சொல்கிறேன் சார், ஒரு நாள் சீரியஸாக பயங்கரமாக உடம்பு வலி, பாடி பெயின், எனக்கு ரொம்ப ஷூட்டிங் கொடுத்து கொடுத்து முதுகெல்லாம் வலிக்குது டாக்டர், நல்ல மாத்திரை இருந்தால் கொடுங்க டாக்டர். சார் பேராசிட்டமால் கொடுத்தான் சார், பேராசிட்டமால் இதை சாப்பிடுங்க உடம்பு வலியெல்லாம் சரியாயிரும். பேராசிட்டமால், ஓ பிறந்ததுலேருந்து திங்கிறேன் அதை, இது ஜுரத்துக்கு தான் திம்பாங்க எனக்கு தெரியும். பேராசிட்டமால்லேயே பெயின் கில்லரும் இருக்குது, அது சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு தலைவலி. அது இல்லை உண்மைதான், பாடி பெயினுக்கு அதுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்குடா? தலைவலி சரியாகிற மாதிரி உடம்பு வலியும் சரியாயிரும்டா, ஐயோ பரமா படிடா. அந்த மாதிரி இந்த ஆறு குடைவன் இருக்கும்போது வியாதி சரியாகும். நல்ல டாக்டரை பார்ப்பீங்க. முன்னெல்லாம் சார், முன்னெல்லாம் சொல்கிறேன், வியாதி வந்தால் பயமாக இருக்கும். இப்போ நல்ல டாக்டர் கிடைக்கணுமே, நம்ம எல்லார்ட்டையும் ரெஃபரன்ஸ் கேட்குறோம். காயம் இதுக்கு ஒரு நல்ல டாக்டர் இருந்தால் சொல்ல, நம்ம நல்ல டாக்டரை தேட ஆரம்பிச்சிட்டோம். எல்லா ஃபீல்டுலேயும் ஒரு போலி. முன்னெல்லாம் ஜோசியர் யார் சொன்னாலும் அப்படியா ஜோசியர் சொல்றாரு, நல்லா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது நல்ல ஜோசியர் இருந்தால் சொல்லுங்களேன், எல்லாத்துலேயும் அந்த நல்ல நல்லன்னு ஒரு வார்த்தை போட்டுங்க. நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நல்ல ஜோதிடர், நல்ல நல்ல அஸ்ட்ராலஜர், நல்ல டாக்டர், நல்ல இன்ஜினியர். ஒரு நல்ல இன்ஜினியர் இருந்தால் கூட்டுவாங்களேன். பாதி பேருக்கு கட்டடம் கட்ட இந்த தெருவில் போரூர் கார்டனில் 20 பேர் இன்ஜினியர் இருக்கான். ஆனால் ஒரே ஒரு கொத்தனார் கூட இல்லை, எவனுக்குமே வீடு கட்ட தெரியாது. ஆல் அப்பர்சன்ட்டு. அப்போ ஆறாம் இடத்துல வியாதி சரியாகும். வியாதி சரியாகும்னா என்ன செய்யணும்? நல்ல டாக்டரை மீட் பண்ணணும். அந்த நல்ல டாக்டரும் உங்கள் கண்ணில் தெரிவார். எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனப்போ சார், எனக்கு லிவரில் ஒரு ப்ராப்ளம் வந்தது சார். ஒரு லிவர் அல்சரைசேஷன் வந்தது, லிவரில் ஒரு அல்சர். அதுக்காக நான் டாக்டரை போய் தேடுறேன். போகிறவங்கெல்லாம் லிவர் அப்படியே கட் பண்ணி வேறு லிவரை கழட்டி வந்து மாட்டி இது ஆட்டோ ஸ்பேர் பார்ட்டை மாற்றுற மாதிரியே சொல்லிட்டு இருந்தாங்க.
கடைசியாக ஒன்றும் இல்லை, கீழே குடிச்சு சரியாக போச்சு சார். எதுக்கு சொல்ல வரேன்னா, பரமா படிடா அப்படிங்கிற மாதிரி நீ பாதி பேர் எதுக்கு எதிராக சுற்றுறா என்னே தெரில. இவர்களெல்லாம் ஒரு நல்ல டாக்டரை மீட் பண்ணுவீங்க, உங்கள் உடம்பு ரோகங்கள் சரியாக போகுது. கும்பராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயம், பண மழை கொட்ட போகிறது. பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, வீடு கட்ட போகிறீங்க. பாயிண்ட் நம்பர் 3, நல்ல டாக்டரை மீட் பண்ண போகிறீங்க, உடம்பு சரியாக போக போகுது. குரு அதிச்சார பயிற்சிக்கான பலன்களை உங்கள் ராசிக்கு பார்த்தீர்கள். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்குமே வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. குருவை வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆலங்குடி செல்லுங்கள், திட்டை செல்லுங்கள், அல்லது பாடி, நம்ம சென்னையில் இருக்கிற திருவலியதாயம் பாடியில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு செல்லுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம் அப்படின்னா விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய ஒரே மடம் இந்த ஸ்ரீமடம் தான். இந்த ஸ்ரீமடத்தில் விஷ்ணுமாயா 6 அடி உயர பெரிய சிலையா வேற எங்கேயுமே கிடையாதுங்க, உலகத்தில் வேற எங்கேயும் கிடையாது. 6 அடி உயர பெரிய கல் சிலையாக இங்குதான் எழுந்தருளுகிறார் விஸ்வரூபமாக. வருபவருக்கெல்லாம் அனுகிரக மூர்த்தியாக கேட்பவற்றை கொடுத்து கொண்டே இருக்கிறார் இந்த விஷ்ணுமாயா. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த சாத்தனுடைய ஸ்ரீமடத்திற்கு வந்து உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெறுங்கள். 48 நாள் பூஜை பண்ணி தரோம். எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். உடனே அழைங்க. உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.